வணக்கம் மக்களே, நாங்கள் வந்து தெருவில் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான வெங்காயம் கட்டிங் மிஷின் விற்றுட்ருந்தாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் கடைசியில் சொல்கிறேன். இதை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வெங்காயம் எப்படி அறுக்குறாங்கன்னு. இது பார்த்தீங்கன்னா இந்த குச்சி மாதிரி இருக்குது. ஏன்னா இது இரும்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் துரு சீக்கிரம் பிடிச்சிரும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சொல்ல முடியாது, சாதாரண ஒரு ஸ்டீல் தான். அதுக்கப்புறம் இந்த ஆனியன் எடுத்து அதில் குத்திக்கணும். இது வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் மேலே ஆச்சுன்னா யூஸே பண்ணலை. பாருங்கள், அது உள்ளே இறங்கவே மாட்டேங்குது. அந்த இதை அந்த ஆணி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்திருக்கணும். நான் வெங்காயம் வந்துட்டு நான் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, வாங்கிட்டு வந்து வச்சுருந்தா அதுக்குள்ளே துருவு பிடிச்சிருச்சு. இது மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. பட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இதாக இருக்குதுன்னு. இதை அதோட ஸ்க்ரூவில் போட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூவெல்லாம் நல்லா டைட்டாக தான் இருந்துச்சு. சரி, நானும் நல்லா சுற்றுறேன், திருகு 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 திருகுன்னு திருகுறேன். என்னதான் கடைசி வரைக்கும் ஆகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் நினச்சேன் சரி கட் பண்ணவே முடியல, இது டம்மி தான் நினச்சேன். ஆனால் அவங்களாம் கட் பண்ணாங்க. அதை இதே பண்ணி தான் நானும் சரி நல்லா நல்லா ஃபோ ஃபோர்ஸ் கொடுத்து நல்லா திருகுனேன். அதுக்கப்புறம் நல்லா திருப்ப முடிஞ்சோடனே நல்லா கட்டாக ஆரம்பிச்சிது. சரி, நானும் வேகமாக கட கட கடன்னு திருக ஆரம்பித்தேன். ஒன்ஸ் வந்து அது பிளேடு பட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இது நான் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், வீடியோவில் ஸ்பீட் பண்ணல, நான் நல்லா ஸ்பீட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் இது எப்படி வந்திருக்குன்னு. ஆனால் இது மேக்ஸிமம் வந்து தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் இந்த போண்டா பக்கோடா, அதுக்கப்புறம் சாலடு, இதுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இது ரொம்ப மெல்லிசாக இருக்குது. நீங்களே பாருங்கள் மக்களே, நல்லா நூடுல்ஸ் மாதிரி வந்திருக்குது. சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட் வெளியே விற்றாங்கன்னா வாங்காதீங்க தயவு செஞ்சு. ஓகே மக்களே, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி.